பாக்கியா இதுக்கு முன்னாடி சுதாகரை பத்தி நம்ம கிட்ட சொன்னது எல்லாமே உண்மைன்றத இனியா அவங்க கிட்ட சொன்னது மூலயமா கோபி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோபத்தோட சுதாகரை உடனடியா பாக்குறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு, சம்மந்தி இனியா என்கிட்ட சொன்னா நீங்க பாக்கியாவோட இந்த ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ண சொல்லி சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்க சுதாகரும், ஆமா அது எங்களோட ஸ்டேட்டஸ்க்குலாம் சரிப்பட்டு வராது, அது உங்களுக்குமே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன், அதனாலதான் நான் அதை மூட சொல்லி சொன்னேன். கோபியும், அப்பனா நீங்க பேசாம பாக்கியாவோட முதல் ஹோட்டலை பாக்கியா கிட்டே கொடுத்துருங்களேன். என்ன சம்மந்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவங்களோட முதல் ஹோட்டலை பத்தி நீங்க ஏன் என்கிட்ட பேசுறீங்க? என்ன சம்மந்தி ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறீங்க? இனியா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, இதுக்கப்புறமா நீங்க பாக்கியா கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி என்கிட்ட பேசலாம். சம்மந்தி நீங்க ஏதோ எதையாவது தப்பா புரிஞ்சுட்டு இருந்திருக்கீங்களா? முதல்ல என்னன்னு முழுசா சொல்லுங்க. இங்க பாருங்க, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதனால இதுக்கப்புறமாவே என்கிட்ட அல்பத்தனமா நடிச்சு நாடகம் போடாதீங்க. ஏன்னா எனக்கு அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா உங்களை நான் அந்த அளவுக்கு நம்பி என்னோட குடும்பத்துல பாக்கியா அவ்வளோ விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறமாவும் அவ்வளோ நம்பாம உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் பாக்கியா சொன்னதை நான் நம்பலைன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்கும்போதே என் மண்டெல்லாம் ஹீட் ஆகுது. என்ன நீங்க சம்மந்தியா இருக்கனால என்னால் உங்ககிட்ட கொஞ்சம் கோபமா கூட பேச முடியல. என் மனசுல இருக்கிறத இப்படிதான் சொல்ல முடியுது. ஆனா நான் சொல்றதுல இருந்தே எனக்கு உங்க மேல எவ்வளவு கோபம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுதாகரும், சரி சரி, இப்போ சரியா பேசலாம். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவங்களோட முதல் ஹோட்டலை நான் தான் வாங்கியிருக்கேன். அதுக்காக இப்போ என்ன பண்றது? எனக்கு அந்த ஹோட்டல் பிடிச்சிருந்துச்சு, அதனால வாங்கினேன். அது மட்டும் இல்லாம அந்த ஹோட்டல் எனக்கு தெரிஞ்ச நல்ல இடத்துல இருந்துச்சு. அப்போ அது அவங்களோட ஹோட்டல் எனக்கு தெரியாது, அதனால நான் வாங்கினேன். அது ஒன்றும் அவங்களோட சொந்த ஹோட்டல் கிடையாது. நான் ஒன்றும் அவங்க கிட்ட இருந்து வாங்கலையே, அங்க இருந்த ஓனர் கிட்ட இருந்து தானே வாங்கினேன். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன பண்ணிட்டேன்னு என்ன ஏதோ குத்தம் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க சம்மந்தி, இதுக்கப்புறமும் என்கிட்ட நல்லவ விஷயம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நீங்க பேசுறதுல வச்சும், இதுக்கு முன்னாடி இனியா கிட்ட நீங்க பேசுனதை வச்சும், அதுக்கும் முன்னாடி பாக்கியா கிட்ட நீங்க என்னெல்லாம் பேசுனீங்கன்னு அவ சொன்னதை வச்சும் என்னால நீங்க எப்படிப்பட்டவங்கன்றத கரெக்டா பார்க்க முடியுது. இப்போ உங்களுக்கு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை அபகரிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆனா அப்படி பண்ணாதான் அவளை நடு தெருவுக்கு கூட்டிட்டு வர முடியுன்றதுக்காகவே பண்ணிருக்கீங்க. ஏன்னா பாக்கியாவால நீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க. பாக்கியா ரொம்பவே திமுரோடையும் கெத்தோடையும் உங்ககிட்ட நடந்துட்டு இருக்கா. அது உங்களுக்கு பிடிக்கல. அதனாலதான் அவளை உங்களோட காலுக்கு கீழே கொண்டு வரணுன்றதுக்காக இதை பண்ணிருக்கீங்க. கரெக்டா? இதுக்கப்புறமாவும் நீங்க ஓப்பனா பேசலைன்னா நான் கொஞ்சம் வேற விதமா இதை டீல் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ தயவு செஞ்சு ஓப்பனா பேசுங்க. உங்களோட மனசுல என்ன இருக்கு? நான் சொன்னது தானே இருக்கு. அதுக்கு சுதாகரும் சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல, நான் நினைச்சதையே நீங்க சொல்லிட்டீங்க. எப்படினாலும் உங்களோட முதல் ஒய்ஃபை பத்தி உங்களுக்கு தெரியாம ஒன்றும் இருக்காது. அதனால தானே நீங்க அவங்கள டிவோர்ஸே பண்ணிட்டு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி போனீங்க. என்ன பண்றது, இந்த மாதிரியான பொம்பளைங்க கூடலாம் இருக்க முடியாதுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். என்ன அதை ஓப்பனா சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்றதுக்காக தான் நான் சொல்லலை. எனக்கு இவங்கள சுத்தமா பிடிக்கல. ஏன்னா என்கிட்ட இவ்வளோ திமிரா யாரும் நடந்துக்கிட்டது கிடையாது, என்னை அவமானப்படுத்தினதும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் இன்னமும் அவங்களோட ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் போனேன். ஆனா அவங்க என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்கன்னு.
என்னால் இப்போ கூட நினச்சி பார்க்க முடியல. வீட்டுக்கே போய் கேட்டால் அங்கே வீட்டை விட்டே என்னை வெளியே துரத்துனாங்க. இப்போ அவங்களால என்ன ஒன்றுமே பண்ண முடியல. ஆனாலும் என்னை பார்க்க வரும்போதெல்லாம் கொஞ்சம் ஆணவத்தில் தான் பேசுவாங்க. ஆனாலும் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. காரணம் என்னோட பவர் என்னன்றதை அவங்க கிட்ட காட்டிட்டேன். சிரிச்சுக்கிட்டே கோபியும், ஆமா ரொம்ப பொல்லாத பவரு, என் பொண்ணை வச்சு நீங்க ப்ளே பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லை? யோ உன்னெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, ஆனால் நீ இவ்வளோ கேவலமானவனா இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா என் பொண்ணை தேவையில்லாம இந்த குடும்பத்துக்கு அனுப்பியிருக்கவே மாட்டேன். இதுல கடுப்பான சுதாகரும், என்ன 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 சொல்றீங்க? என் குடும்பம் நல்ல குடும்பன்றதுக்காக தான் உன் பொண்ணை இங்க அனுப்பி வச்சியாமா? ஏய், உங்களோட பணத்தாசையை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? பணத்துக்காக தானே உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்ச. அது மட்டும் இல்லாம உன் பொண்ணு யாரையோ லவ் பண்ணிச்சாமே, ஏதோ வேலைக்கார பையனை, அவன் கூட ஓடி போயிடக்கூடாதுன்னு தானே இங்க கல்யாணத்தை பண்ணி வச்ச. எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்ன? இது என் பையனுக்கு இன்னும் தெரியாது. என்ன நான் சொல்லிட்டுமா? அவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், உன் பொண்ணோட வாழ்க்கை மொத்தமும் காலியாயிடும். என்ன உன் பொண்ணு நல்லா வாழணுமா வேண்டாமா? இதை கேட்டுட்டு ஷாக்கான கோபியும், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்பனா இது எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? இப்படி பேசணும், இப்படி எனக்கு அடிமை மாதிரி பொலைட்டா பேசணும். இதுக்கு முன்னாடி என்னமோ குரலை ஒசத்தி என்ன அசிங்கமா பேசுன மாதிரி தெரிஞ்சிச்சு. கோபியும், இங்க பாருங்க சார், இது என்னோட பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியுமா? நான் பிஸ்னஸ் மேனுன்றதை மறந்துட்டியா? எனக்கு என் பையனோட கல்யாணமும் ஒன்று தான், என்னோட ஹோட்டல் பிஸ்னஸும் ஒன்று தான். எந்த ஒரு இடத்த வாங்குறதா இருந்தாலும் நான் அதை பற்றி டீட்டெயில்டாக விசாரிப்பேன். அதே மாதிரி தான் உன் பொண்ணை பற்றின இன்ஃபர்மேஷன் எனக்கு முதல் முதல்ல உன் பொண்ணை பற்றி விசாரிக்கும் போதே வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்லைன்னு நான் ஹோட்டலுக்காக தான் உன் பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அவ எந்த கேள்வியும் கேட்காம அமைதியா இருப்பான்னு நினைச்சுதான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். ஆனா இப்போ அவ என்னையே எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்காக போக போக அவளுக்கு நான் யாருன்ற படத்தை கற்றுக் கொடுத்துக்கிறேன். ஆனா அது இப்ப பிரச்சனை கிடையாது. நீ முதல்ல நான் யாரு, என்னால என்ன பண்ண முடியுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவளை மாதிரி அந்த பாக்கியாவை மாதிரியே நீயும் என்ன ரொம்பவே மட்டமா பாக்குறத என்னால பார்க்க முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல தானே நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க, அதே மாதிரி தான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால உன்னோட பொண்ணோட வாழ்க்கையை மனசுல வச்சுட்டு எனக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடு. அப்படி இல்லைன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன். என் பையன்கிட்ட போயிட்டு ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், அவனே உன் பொண்ணை அடிச்சு வெளியே துரத்துவான். அதுக்கப்புறமா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வேற ஒரு நல்ல சம்மந்தத்தை தேடிப்பேன். ஏன்னா நான் நினைச்சதுதான் எனக்கு கிடைச்சிருச்சு இல்ல. அதனால இதுக்கப்புறமா நான் மற்றதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா கவலைப்படுறதுக்கான பொறுப்பும் அவசியமும் உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க. And also மறந்துடாம போகும்போது அப்படியே பாக்கியா மேடமோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அதை சீக்கிரமா இன்னும் ஒரே நாளில் மூட சொல்லுங்க. ஏன்னா அதில் தான் அவங்களோட பொண்ணோட வாழ்க்கை இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஹோட்டலையே தான் பொண்ணுக்காக விட்டு கொடுத்த அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன ஹோட்டலெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஸோ அவங்க கிட்ட பேசுங்க. ஏன்னா என் மருமகளை பற்றி எனக்கு தெரியும், அவள் கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டா, நடந்ததை மட்டும் தான் சொல்லிட்டு வந்திருப்பா. சரியா, நான் கிளம்புறேன், எனக்கு மீட்டிங் இருக்குன்னு அவங்க பாட்டுக்கு தான் சொல்ல வந்ததை தன்னோட சுயரூபத்தை காட்டி முகத்திரைய கிழிச்சு காட்டி சொல்லிட்டு அங்கேருந்து போக இதை பார்த்துட்டு கோபியோ அதிர்ச்சியில உறைஞ்சு போய் தான் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்காம ரொம்ப நேரமா ஒரு ஹாஃப் அன் ஹவரா உட்காந்துருக்காங்க. அதாவது அவங்க உட்கார்ந்துருக்கும் போது மனசுக்குள்ள நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், பாக்கியா சொன்னதை கேட்டிருந்திருக்கணும், பாக்கியா சொன்னதை மட்டும் நான் கேட்டிருந்தேன்னா இந்நேரம் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிருக்காது. அதே சமயம் நான் பண்ண தப்பால தான் இப்போ பாக்கியாவுமே நடு தெருவில் வந்து நின்றுகிட்டு இருக்கா. முதல் முதலா பாக்கியாவை நான் ராதிகாக்காக விட்டுட்டு போகும்போது அவ எப்படி ஒண்ணுமே இல்லாம நின்னாலோ அதே மாதிரிதான் இப்பவும் நடக்க போகுது. ஒருவேளை இந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ணலைன்னா என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடும், க்ளோஸ் பண்ணா பாக்கியாவோட வாழ்க்கையே போயிடும். இப்போ நான் இதில் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலையே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன்னு மனசுக்குள்ளேயே தான் செஞ்ச தப்புக்காக யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு எதையோ நினைச்சிட்டு உடனடியாக கிளம்பி வேக வேகமா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டு அங்க சர்வ் பண்ணிட்டு இருக்க பாக்கியா கிட்ட, பாக்கியா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு கொஞ்சம் அழுகிற குரலோட பேச இதை பார்த்து செல்வியோ, என்ன சார் என்னாச்சு, ஏதாவது தொண்டை கட்டிடுச்சா, நான் வேணா இஞ்சி டீ போட்டு கொடுக்கவா? அதெல்லாம் வேண்டாம் செல்வி, ஆனா என்னை மன்னிச்சிரு. எதுக்காக சார் தேவையில்லாம என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறீங்க? என்னை மன்னிச்சிரு, அவ்வளோதான். என்னால் இப்போதைக்கு உங்ககிட்ட அதை தான் சொல்ல முடியும். பாக்கியா உங்ககிட்ட கொஞ்சம் நான் தனியாக பேசணும், வர முடியுமா ப்ளீஸ்? அக்கா போக்கா, ஏதோ பிரச்சனை போல தெரியுது, என்னன்னு கேட்டுட்டு வாக்கா, நான் கடையை பார்த்துக்கிறேன். சரி செல்வி நீ பாரு, நான் இதோ வந்துடுறேன். சொல்லுங்க என்ன விஷயம்? கோபியும் ஒரு நிமிஷம் நீ தனியாக வாயேன்னு பாக்கியாவை தனியாக கூப்பிட்டுட்டு போயிட்டு கண் கலங்கி அழுதுகிட்டே திடீர்னு பாக்கியோட காலியே விழுந்து, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பாக்கியா, நான் மறுபடியும் அதே தப்பை பண்ணிட்டேன்னு அழ ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு பதறி போன பாக்கியாவும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல எந்திரிங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன பிரச்சனை, நீங்க என்ன பண்ணீங்க, முதல்ல என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு பாக்கியா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாக்கியா, என்னால தானே இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நின்றுட்டு இருக்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. இங்க பாருங்க, முதல்ல அவசரப்படாம என்ன விஷயன்றத சொல்லுங்க, எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க, நீங்க மறுபடியும் என்ன தப்பு பண்ணீங்க, முதல்ல அதை சொல்லுங்க. இல்ல பாக்கியா, நான் இப்பதான் சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரேன். என்ன அங்க எதுக்காக போனீங்க, இனியா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா? ஆமா பாக்கியா, என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா. அதை பத்தி கேட்கறதுக்காக அங்க போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்களோட சுயரூபமே. ஏன்னா அவங்க என்கிட்ட இப்பதான் உண்மையாவே உங்ககிட்ட எப்படி பேசினாங்களோ அப்படி பேசியிருக்காங்க. என்ன சொல்றீங்க கோபி, உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? கோபியும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல இதுல கொஞ்சம் கூட ஆச்சரியமே படாத பாக்கியாவும், சரி எனக்கு நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்றது புரிஞ்சிருச்சு, இதுல உங்களோட தப்பு எதுவும் கிடையாது, நான் இந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஒரு நல்ல இடத்துல ஆரம்பிக்க பாக்குறேன்.
நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க, என்னையோட வாழ்க்கைக்கு என்னோட ஹோட்டலால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சோகத்தோட சொல்லிட்டு கிளம்ப கோபியும் பாக்கியா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமாவும் நீ இந்த ஹோட்டலில் தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிடிவாதமாக இருந்த. ஆனால் நான் இப்போ உங்ககிட்ட இந்த ஹோட்டலை மூடுன்னு ஒரு வார்த்தை கூட பேசலை, ஆனால் நீயே இந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்கிற. அப்போனா அந்த அளவுக்கு சுதாகர் உன்னை இனியோட வாழ்க்கையை காட்டி பயமுறுத்தி வச்சிருக்கானா? ஒருவேளை கண்டிப்பாக இந்த ஹோட்டலை நீ மூடலைன்னா இனியோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும்னு நீ நம்புறனால தான் இதை பண்றியா? அதுக்கு பாக்கியாவும் சிரிச்சுக்கிட்டே, அது இன்னுமா உங்களுக்கு புரியல, என் பொண்ணோட வாழ்க்கைக்காக நான் என்னோட கனவு ஹோட்டல்களையே விட்டு கொடுத்தவன், இதெல்லாம் கண்டிப்பா என்னோட முயற்சியோட ஆரம்பம் தானே, அதெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு கஷ்டமா இருந்தாலும் அதுக்காக நான் தயாரா தான் இருக்கேன், அதனால நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க, போங்க வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் சீக்கிரமாவே இன்னைக்கு ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு போர்டு மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன், ஏன்னா என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கு என்னால் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது இல்லைன்னு. அப்போ கூட பாக்கியா தன்னோட கஷ்டத்தெல்லாம் மறைச்சிட்டு தன்னோட கஸ்டமர்ஸை பத்தி மட்டுமே கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க. இதை பார்த்த கோபியும் பாக்கியா கிட்ட, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பாக்கியா, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் மட்டும் இனியாவோட கல்யாணத்துக்கு அவசரப்படாம இருந்திருந்தா இது எதுவுமே நடந்திருக்காது இல்ல, நான் உண்மையாவே இந்த தடவை உன் பேச்சை கேட்டிருக்கணும் பாக்கியா. அதுக்கு பாக்கியாவும் சிரிச்சுக்கிட்டே, நீங்க என்னைக்குதான் என் பேச்சை கேட்டிருந்திருக்கீங்க, என்னைக்குதான் என்ன ஒரு மனுஷியா மதிச்சிருந்திருக்கீங்க, இப்ப புதுசா இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, போங்க போய் நான் என் ஹோட்டலை நாளைக்கே மூடிடுவேன்னு சொல்லி சொல்லிடுங்கன்னு வருத்தத்தோட சொல்லிட்டு கிளம்பி போய் செல்வி கிட்ட, செல்வி சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து வை, டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். என்னக்கா என்னாச்சு, ஏதோ சோகமா இருக்க மாதிரி தெரியுது, கோபி சார் என்ன சொன்னாரு, காதலை ப்ரொபோஸ் பண்ணிட்டாரா? சும்மாரு செல்வி, இருக்கிற டென்ஷன்ல நான் நாளைக்கு என்னன்னு சொல்றேன், முதல்ல நீ கடை எடுத்து வை, நம்ம கிளம்பலாம். என்னக்கா இவ்வளோ அவசரம், இன்னும் 10 மணி ஆகலக்கா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள 1-2 பேர் வர வாய்ப்பு இருக்குல்ல, அவங்க வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, நீ எல்லாத்தையும் எடுத்து வை, நம்ம இப்பவே கிளம்பி போகலாம். என்னக்கா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, ஏன் உன் முகம் வாடி இருக்கு, குரலும் சரியில்லையே? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், எனக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்னு தோணுது, ப்ளீஸ் என்கிட்ட இப்போதைக்கு எதுவுமே கேட்காத செல்வி. சரிக்கா, ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது, இரு நான் உடனே வந்துடுறேன், நீ கொஞ்சம் உட்காரு. பாக்கியாவும் ரொம்ப கஷ்டத்தோட அந்த சேர்ல உட்காந்து இந்த ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க எவ்வளோ கனவுகளோடு இருந்தாங்கன்றது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கிடுறாங்க. இதை பார்த்த செல்வியும், அக்காக்கு ஏதோ ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறேன், என்னென்னு வேற அக்கா சொல்ல மாட்டேங்குதே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், சரி நாளைக்கு பொறுமையாக அக்கா கிட்ட கேட்டுக்கலாம். அக்கா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க்கா, நம்ம கிளம்பலாமா? சரி செல்வி, சரி நான் கடையை பூட்டிக்கிறேன், நீ கிளம்பு. அட நான் பூட்டிடுறேன்க்கா, நீ கிளம்புக்கா, நீ தானேக்கா சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்னு சொல்லி சொன்ன. இல்லை செல்வி நான் பார்த்துக்கிறேன், நீ போ, உனக்கு ஆட்டோ சீக்கிரமாக கிடைக்கும்ல, போ. அக்கா ஏதோ குரல் சரியில்லைக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணுற? அது அப்புறமா சொல்கிற செல்வி, கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ கிளம்புமா. சரிக்கா ஏதோ சொல்கிற, நான் போகிறேன், எனக்கு வேற மனசே கேட்கலக்கா, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுக்கா. ஆ சரி. செல்வியோ அங்கேருந்து கிளம்ப, ஆனால் பாக்கியாவோ தனியாக அந்த ஹோட்டல்லையே இதுக்கு முன்னாடி ஆரம்பத்துலேருந்து அவங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்த கஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு சோகத்தோட உட்காந்துருக்காங்க. அது ரொம்ப நேரமாக அதையே யோசிச்சுட்டு இருக்க. இது எல்லாத்தையுமே பாக்கியா உட்காந்து தனியாக ஃபீல் பண்ணுற எல்லாத்தையுமே கோபி வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு பாக்கியாவுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்துல பாக்கியாவுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்க பாக்கியாவும் இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டான்னு தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அந்த ஹோட்டலை கனத்த இதயத்தோட மூடிட்டு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஹோட்டலை ஓப்பன் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா மொத்தமாக மூடிடலான்னு அங்கேருந்து கிளம்பி போக கோபியும் வழக்கம் போல பாக்கியாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை பாக்கியாவுக்கு தன்னோட முன்னாடி பின்னாடி போகிற எதை பற்றியுமே கவலை இல்லை. அதனால அவங்க பாட்டுக்கு சோகத்தோட வண்டியை நேராக ஒரு பார்க்குக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தன்னோட வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்த கோபி உடனடியா பின்னாடியே வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்களோட அம்மாவை கூப்பிட ஆரம்பிக்க அவங்களோட அம்மாவோ, என்ன கோபி என்ன இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? இல்லம்மா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அதான் வந்தேன். சரி செழியன் எங்க இருக்கா? தோ அவன் இப்பதான்டா வந்தா, இங்க வா, நீ முதல்ல வந்து உட்காரு, செழியன் இப்ப வந்துருவான். சரிம்மா. என்ன கோபி உன் முகமே சரியில்லை, என்னாச்சு? இல்லம்மா ஒரு சின்ன பிரச்சனை. ஐயோ என்ன பிரச்சனை? உன் பிஸ்னஸ்ல ஏதாவது பிரச்சனையா? அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் சகஜம்தான்டா, அதெல்லாம் கடந்து வந்துதான் ஆகணும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும். உன் மனசுக்கு நீ ரொம்ப நல்லா வருவடா, எதுக்கும் கவலைப்படாத. நஷ்டம் ஆனாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் சரியா? நீ அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாது. நீ யாரு, என் பையனாச்சே, எல்லாத்தையுமே நீ சமாளிச்சிருவ. அதுக்குன்னு அதை பத்தி யோசிச்சு உடம்பு கெடுத்துக்காதடா. நீ நல்லா சாப்பிட்டியா இல்லையான்னு கோபியை பத்தி கவலைப்பட்டு பேச, ஆனா கோபியோ அம்மா அம்மா ஒரு நிமிஷம், என் பிஸ்னஸ்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பாக்கியோட பிஸ்னஸ்ல தாம்மா பிரச்சனை. இதை பத்தியா சொன்ன? அதெல்லாம் ஒரு பிஸ்னஸ்ன்னு அதுல ஒரு பிரச்சனை. ஏண்டா அந்த கையேந்தி பவனை நடத்துறதுல எதுக்காகடா இவளுக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது? பேசாம அதை மூடிட்டு வர வேண்டியது தானே. நீங்க ஆசைப்பட்டபடி நாளைக்கே நான் அந்த ஹோட்டல்ல மூடிடுவாத்த. நீ வந்துட்டியா? அப்பா நீ வந்ததே தெரியலப்பா. ஒரு வழியா ஒரு நல்ல முடிவெடுத்திருக்க. அதெல்லாம் நடத்தி உனக்கு என்ன கிடைக்க போகுது? பேசாம வீட்டில் இருக்கிற வேலையை பாரு. நான் செழியன் கிட்ட பேசுறேன். மாசம் மாசம் அவன் உனக்கு கொஞ்சம் பணம் தருவான், அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ. நான் எல்லாம் சந்தோஷமா இல்லை, நான் எவ்வளோ நாளா வீட்டில் தானே இருக்கேன். ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏன் இப்படி இருக்கிறவங்கள பார்த்தா நீ என்ன அவ்வளோ அசிங்கமாவா நினைச்சுக்கிட்டு இருக்க? அத்தை நீங்க கொஞ்சம் ஓவரா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் இப்படி வீட்டில் இருக்கவங்கள பத்தி மோசமான எண்ணெல்லாம் கிடையாது. என்ன எல்லாரும் அவங்களோட விருப்பப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அப்படி இருக்கிறது தான் நல்லதும் கூட. ஆனா என்னோட விருப்பம் என்னன்னு உங்களுக்கு புரியவே இல்லை. எனக்கு வெளியே போய் பிஸ்னஸ் பண்ணணும், என் சொந்த காலில் நிற்கணும். ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம் ஒவ்வொன்றா இருக்கும், அதுபடிதான் அவங்க செய்யணும்னு நானும் ஆசைப்படுறேன். நீங்களும் அப்படிதான் இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களோட விருப்பப்படி உங்க பையன் உங்க கூட தானே இருக்காங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அதனால இதுக்கப்புறமாவும் தேவையில்லாம என்னோட விஷயத்துல தலையிடாதீங்கன்னு அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப கடுப்பான ஈஸ்வரியும் இங்க பாரு பாரு, இப்படி ஒண்ணுமே இல்லாதப்ப கூட இவளுக்கு இவ்வளவு திமிரு, அதனாலதான் இவகிட்ட இருந்து எல்லாமே போயிட்டு இருக்குடா, இவளுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ராசியே கிடையாது. அம்மா ஏமா இப்படி மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? பாக்கியா எவ்வளவு கஷ்டத்தோட இருக்கா தெரியுமான்னு இதுக்கு முன்னாடி இனி அவங்க கிட்ட சொன்னது, அவங்க போய் சுதாகர் கிட்ட பேசினது, சுதாகர் அவங்க கிட்ட சொன்னது, அதை போய் பாக்கியா கிட்ட தான் சொன்னது, அதுக்கு பாக்கியா தான் கிட்ட சொன்னதுன்னு எல்லாத்தையுமே கோபி சொல்லி முடிக்க இதை கேட்டுட்டு ஈஸ்வரியோ கோபி நினைச்ச மாதிரி, ஷாக் ஆகிறதுக்கு பதிலாக சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, எப்படியோ அந்த ஹோட்டலை மூடணும்னு நான் அந்த கடவுள்கிட்டலாம் வேண்டிட்டு இருந்தேன். என்ன ஒரு தடவை சம்மந்திக்கிட்ட பேசியிருந்திருக்கலாம். இந்த விஷயத்த இவரு இவ்வளோ ஈஸியாக முடிச்சிட்டாரே. நான் சம்மதிக்கு தான் இதுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்டா. முதல்ல நாளைக்கே சம்மந்தியை போய் நான் பார்க்குறேன். அம்மா, நீங்க என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளோ ஷாக்கிங்கான விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னன்னா அந்த ஆளுக்கு போய் நன்றி சொல்லணும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவன் பிளான் போட்டு பாக்கியாவை நடுத்தெருவுக்கு கூட்டிட்டு வந்திருக்காமா. ஏ, இவளோட திமிரு தாண்டா இவன் நடுத்தெருவுக்கு வர்றதுக்கான காரணம். அதுக்கு அவங்கள என்ன சொல்ல முடியும்? அவ்வளோ பெரிய ஆளுங்க இவகிட்ட வீடு தேடி வந்து அந்த ஹோட்டலை கேட்டிருக்காங்க. அப்பவே கொடுத்துருக்கலாம்ல, ஆனா கொடுக்காம விட்டது நமக்கு நல்லதா போச்சு. நம்ம பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய சம்பந்தம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமாவது இவ அமைதியா இருந்திருக்கணும். ஏதோ ரெண்டாவது ஹோட்டல் போனா என்ன, முதல் ஹோட்டல் இருக்கு, அதுல நான் சாதிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது சவால் கிவால் விட்டுருப்பா. அதனாலதான் சம்மந்திக்கு கோவம் வந்து இப்படி பண்ணிட்டாரு. அதே மாதிரி பாரு, இப்போ இந்த பெட்டி கடையை ஓபன் பண்ணிருக்காளே, இதுவும் நமக்கே அவமானம் தான், அசிங்கம் தான். அதனாலேயே நான் அந்த ஹோட்டலுக்கு போகாம இருந்தேன். நல்ல வேளை சம்மந்தியே அதை எப்படியோ புரிய வச்சு மூட வச்சுட்டாங்க. இதுக்கு மேல என்னடா வேணும்? சம்மந்தி பண்ணது எல்லாம் கரெக்டு தான்டா. இதை கேட்ட கோபியும் செம்ம கோபத்தோட எந்திரிச்சு, சி வாயை மூடுங்கம்மா, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட எல்லாம் பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் ஒரு பைத்தியக்காரன். இந்த பிரச்சனையை பத்தி உங்ககிட்ட சொல்ல வந்தா நீங்க பாக்கியா மேல வருத்தப்பட்டு அவளுக்காக ஏதாவது போய் பேசுவீங்க, ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒருவேளை இப்படி அவங்க பண்ணலைன்னா கூட நீங்க பண்ண வச்சிருப்பீங்கன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? ச்சே, உங்களெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு அருவெருப்பா இருக்கு. நீங்கெல்லாம் பாக்கியாவுக்கு மாமியாரா இருக்க தகுதியே இல்லாதவங்க. இப்பதானே புரியுது நான் ஏன் இப்படி இருக்கேன்னு. எல்லாம் உங்களோட துரதிருஷ்டம் தான் காரணம். நீங்க ஏதோ பாக்கியாவை ராசி இல்லாதவன் சொல்றீங்கல்ல, இப்ப நான் சொல்றேன், பாக்கியாவோட ராசியால தான் நம்மளோட குடும்பம் இப்போ இவ்வளோ நல்ல நிலைமையில இருக்கு. என்னாலதான் இல்ல என் வாழ்க்கை இப்படி நாசமானதுக்கு காரணம் உங்களோட ராசியும் உங்களோட வாயும் தான். நீங்க மட்டும் கொஞ்சம் நல்ல விதமா நினைச்சு ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்நேரம் நானும் நல்லா இருந்திருப்பேன், பாக்கியாவும் நல்லா இருந்திருப்பா. ஆனா உங்களோட பேராசையாலையும் உங்களோட சுயநலத்தாலையும் இப்போ இந்த நிலைமைக்கு நானும் சரி பாக்கியாவும் சரி வந்து நின்னுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு மேல என் பொண்ணோட வாழ்க்கையும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களோட பேச்சை கேட்டுட்டு இனியாவுக்கு போய் நான் கல்யாணத்துக்காக இவ்வளவு பெரிய இடத்தை தேடி பிடிச்சேன் பாருங்க. என்ன அடிக்கணும், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என் பொண்ணு வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேன். பாக்கியாவுக்கும் மறுபடியும் ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேன். ஆனா உங்களுக்கு இதுல கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே கிடையாது இல்ல. உங்களை பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு. இதுக்கப்புறமா நான் உங்களை பார்க்கவே வரமாட்டேன். நீங்க என்னோட அம்மாவும் கிடையாது. ஏன்னா உங்களை மாதிரியான ஒரு அம்மா எனக்கு தேவையும் கிடையாது. இவ்வளோ நாளா ஒரு பொண்ணு மாதிரி ஒரு அம்மா மாதிரி உங்களை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்ட பாக்கியாவுக்கே அந்த நிலைமைனா பாக்கியாவை பத்தியே நீங்க அப்படி யோசிக்கிறீங்கன்னா என்னை பத்தி எப்படியெல்லாம் யோசிப்பீங்க? நான் மட்டும் உங்களோட பையனா இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் என்ன நீங்க என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க? ச்சே, உங்களை பார்க்கவே பிடிக்கல. நான் இதுக்கப்புறமா இங்க வரவே போறதில்லைன்னு கோபத்துல விறு விறுன்னு கிளம்ப. அப்போ இதை கேட்டுட்டு அதிர்ச்சியில ஈஸ்வரியும், டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? நான் சரியா தானடா சொன்னேன். நான் சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? எதுக்காக என்கிட்ட இப்படி நடந்துக்கிற? இங்க வா.
நம்ம முதல்ல பேசிக்கலாம், வா வா இங்க வாடா அப்படின்னு கோபியை கூப்பிட, கோபியும் முதல்ல நீங்க செஞ்ச தப்ப உணருங்க, அதுக்கப்புறமா என்கிட்ட பேச வாங்கன்னு ஈஸ்வரியோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து கிளம்ப ஈஸ்வரியும் வருத்தத்தோடையும் சோகத்தோடையும் அதிர்ச்சியோடையும் ஷாக்கா உட்காந்துருக்காங்க. ஸோ கைஸ், கோபி பேசினதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அண்ட் ஆல்சோ இதுக்கப்புறமாவது ஈஸ்வரி தான் எந்த அளவுக்கு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோன்றத புரிஞ்சுப்பாங்களா இல்லையா? அண்ட் பாக்கியா உண்மையாவே இனியாவுக்காக தன்னோட இந்த ரெஸ்டாரண்ட்டையுமே மூட போறாங்களா என்ன? பாக்கியா இதுக்கப்புறமா என்னதான் பண்ண போறாங்க? பாக்கியாவோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க? அண்ட் சுதாகரோட பிசினஸ் ஒட்டு மொத்தமா மூடினா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அதே மாதிரி இனியாவும் சுதாகருக்கு மிகப்பெரிய ஆப்ப வச்சா நல்லா இருக்கும்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க.